Frontwoods நேயர்களுக்கு வணக்கம். சூடு சொரண உள்ளவங்க மானம் கட்டவங்க யாருமே அப்பான்லாம் கூப்பிடவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவோட முன்னாள் அமைச்சரும் ராஜ்யசபா எம்பியுமான cv shanmugam வந்து கடுமையா பேசியிருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம முதல்வர் ஐயா mk stalin இருக்காருல்ல, உங்களில் ஒருவன் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு கட்சிக்கு தலைவரா இருக்கிறதுனால என்ன வந்து தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் முதல்வர் அமைச்சரா பதவி பொறுப்பெடுத்து இருக்கிறதுனால நிறைய பேர் முதல்வர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறைகள் மாணவிகள்லாம் என் அப்பான்னு கூப்பிடும் போது அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அடுத்த கட்ட லெவலுக்கு வந்து என்னை எடுத்துட்டு போறதுக்கு வந்து நிறைய எனக்கு உந்து சக்தியா இருக்கு. ஏன்னா கட்சி தலைவருக்கு பதவி மாறலாம், நாளைக்கே வேற ஒருத்தர் முதல்வரா வரலாம். ஆனா இந்த அப்பா என்ற சொல்லாடல் வந்து எனக்கும் இளைய தலைமுறைக்கும் உள்ள உறவுகளை மேம்படுத்துது அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியாக சொல்லியிருந்தாரு. எல்லாம் இயல்பு தானே ஐயா.
கட்சிக்காரங்க இயக்கத்துக்கு தலைவரானதுனால தலைவர்னு கூப்பிடுறாங்க. முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறதுனால முதல்வர்னு அழைக்கிறாங்க. இப்போ இருக்கிற இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்குறப்பவே ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. காலப்போக்கில் மற்ற பொறுப்புலெல்லாம் வேறு யாராவது வருவாங்க, ஆனால் இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்குன்னு சொல்லுவேன். நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்த்துது.
இப்ப நம்ம பெரியவங்களா இருந்தா சொல்லுவாங்க, அப்பா கொஞ்சம் வழி விடுங்க, அப்பா கொஞ்சம் நகருங்க, அப்பா டீ சாப்பிடுறீங்களா, கொஞ்சம் நம்மளோட வயசுல மூத்தவங்களா இருக்கிறவங்கள அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், நம்ம சொல்லாடல்ல வந்துடும். தமிழர்களினாலே உறவுகள் வைத்து கொண்டாடுறது தானே. இப்படி பாத்தீங்கன்னா நம்ம சீமான் அவர்கள்லாம் பாத்தீங்கன்னா என் பாட்டன் முப்பாட்டன் என் தாத்தன் என் மாமன் என் மச்சான் என் பங்காளி அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரையோ உறவு முறைகளை வச்சு கூப்பிடுவாரு. சோ தமிழர்கள் என்றாலே உறவு முறைகளை வைத்து கூப்பிடுறதுதான் நம்முடைய தமிழர்கள் இயல்பா இருக்கு. ஆனா இங்க அதிமுக முன்னாள் அமைச்சர் cv shanmugam என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, சூடு சொரணை இல்லாதவங்க மானங்கட்டவங்க தான் என்ன பண்ணுவாங்க, பிறர் அப்பான்னு கூப்பிடுவாங்க. பொதுவா லேடிஸ் எல்லாம் வந்து அம்மான்னு கூப்பிடுவாங்க. இந்த சின்ன பசங்களா இருந்தாலும் சரி, மூதாட்டி வரை இருக்கிறவங்க சரி, பெண்கள் எல்லாம் வந்து அம்மான்னு கூப்பிடலாம். ஆனா அப்பான்னு ஆண்களை யாருன்னா கூப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம cv shanmugam சொல்றாரு. ஓகே, அப்படி சொல்றத வச்சு பார்த்தா கூட அப்பான்னு ஒருத்தரை வந்து கூப்பிட்டாலும் அது மானங்கட்டு சூடு சொரணை இருந்தாலும் அம்மான்னு கூப்பிடுறதும் மானங்கட்டு சூடு சொரணை இருக்கிறவங்க தான். ஆனா நீங்களா வந்து jayalalithaவை எந்த அளவுக்கு கூப்பிட்டீங்க, அம்மா அம்மான்னு சொல்லிட்டு டயர்லாம் நக்குனீங்களே, அப்படி அவங்க ஹெலிகாப்டர்ல வரும்போது கீழே பார்த்து குனிஞ்சீங்களே, இதெல்லாம் எங்கேயா போய் சொல்றது அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க cv shanmugam அவர்களே. இதுக்கெல்லாம் நீங்க பதில் வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா jayalalitha எந்த அளவுக்கு நீங்க வந்து அம்மா சரி ஓகே jayalalithaவை கூப்பிட்டீங்க, ஓகே sasikalaவை சின்னம்மா சின்னம்மான்னு கூப்பிட்டீங்களே, இது எந்த உறவு முறையில போகுது அப்படின்றத கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஏன்னா jayalalitha அம்மானா sasikala உங்களுக்கு எப்படி சின்னம்மா வந்தாங்க அப்படின்ற கேள்வியும் இங்க முன்வைக்கப்படுது. சோ cv shanmugam அவர்கள் முன்னாள் அமைச்சர், இப்போ ராஜ்யசபா எம்பியா இருக்காரு. ஒரு பொது பதவியில இருந்துட்டு இந்த அளவுக்கு நீங்க வந்து கேவலமா பேசலாமா, அதுவும் முதல்வரை இந்த அளவுக்கு கேவலமா பேசலாமா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து முன்வைக்கப்படுது. இதுல இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காருன்னா, ஒரு முதல்வர் டிவி செல்போன்லாம் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ தூத்துக்குடி சம்பவம் துப்பாக்கி சூட்டுல வந்து அப்ப முதல்வராக இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா edappadi palanisami. தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடக்கும் போது அப்ப செய்தியாளர்கள்லாம் போய் என்ன பண்றாங்க, ஐயா தூத்துக்குடியிலுமே துப்பாக்கி சூடு நடந்தது, இத்தனை பேர் இறந்துட்டாங்க, எப்படி அப்படின்னு சொல்லும் போது, இல்லங்க எனக்கு தெரியாது, நான் டிவி பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு உயர் பதவியில் இருக்கிற முதலமைச்சர் நாட்டுல ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கேடு நடக்குது, பொதுமக்கள் இத்தனை பேர் சுட்டு இருக்காங்க, என்கவுண்டர்ல சுட்டு இருக்காங்க, இந்த விஷயத்தையே டிவி பார்த்துதான் தெரிஞ்சுக்கணும்னு சொன்ன ஒரு பொறுப்புள்ள பொறுப்புள்ள முதலமைச்சர் சொல்லும் பொழுது இந்த முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, டிவியை எந்த விஷயத்துக்கு பார்க்கணும், செல்போனை எந்த விஷயத்துக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் நீங்க ஒப்பிடும் போது உங்கள் தலைவர் edappadi palanisami எந்த விஷயத்தை டிவி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாரு, ஏன் உளவுத்துறை இல்லையா அப்படின்ற கேள்விகளை முன்வைக்கப்படுது. இருந்தாலும் cv shanmugam வந்து இந்த அளவுக்கு கடுமையா ஒரு கொச்சையான பேச்சை பேசுவது மிக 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 கண்டிக்கத்தக்கது. ஏன்னா அப்பான்னு கூப்பிடுறது வந்து பொதுவா எல்லாரையுமே கூப்பிடுவாங்க, நம்மளை விட மூத்த வயசுல இருக்கிறவங்கள அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. சொல்லி நீங்க சொல்ற மாதிரி கொச்சப்படுத்தி யாரும் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, கூட மாட்டாங்க. அப்படி கூப்பிடணும்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க jayalalithaவை அம்மான்னு கூப்பிடுது, sasikalaவை சின்னம்மான்னு கூப்பிடுது, இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் cv shanmugam அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை உங்க முன்னாடி என்ன பண்றோம், குவிச்சு வைக்கிறோம். சோ நீங்க ஒரு பொறுப்புள்ள ஒரு எம்பி பதவியில் இருக்கும் போது வார்த்தைகளை எப்படி சொல்லாடலை எப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்களாம் வந்து எப்படின்னா வாயை வந்து வாடகை விட்டு சம்பாதிக்கிற ஒரு கூட்டம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு பேர் இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா jayalalitha இருக்கிற வரைக்கும் jayalalithaக்கு எந்த அளவுக்கு வந்து நீங்க வந்து ஆஹ் ஜால்ரா அடிச்சீங்க, எந்த அளவுக்கு jayalalitha அம்மா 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 அப்படின்னு சொல்லிட்டு உயிரை விட்டீங்க. அதுக்கப்புறம் sasikala வந்து சின்னம்மா சின்னம்மா சின்னம்மான்னு சொல்லிட்டு அவங்க காலெல்லாம் போய் எப்படி தஞ்சம் அடைஞ்சீங்க. அதுக்கப்புறம் ops இபிஎஸ் வரும்போது எந்த அளவுக்கு நீங்க குஜா தூக்குறீங்க அப்படின்றதெல்லாம் வழி வந்த கதை எல்லாத்தையும் நாங்க பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். சோ cv shanmugam உங்களில் ஒருவன் நிகழ்ச்சியில முதல்வர் வந்து தன்னை அப்பான்னு கூப்பிடுறாங்க இளைய தலைமுறைகள் அப்படின்னு சொன்னதை இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி பேசியிருக்காரு cv shanmugam. சோ இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.